எஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அடுத்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காய் வாஷ் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஹாஃப் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக தயிர் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுக்கிட்டிங்கன்னா தயிர் சேர்க்கிறதுனால நமக்கு அந்த வெண்டைக்காவோட அந்த பிசு பிசுப்பு, அந்த கொலகொலப்பு இல்லாமல் நல்லா செம்மையாக கிடச்சிது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒரு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு கடுகு, கடலைப்பருப்பு, கடலைப்பருப்பு ப்ரௌன் கலர் வர ஸ்டேஜில் இந்த நம்ம ஊற வச்சுருந்த வெண்டைக்காவை அதில் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுக்கிட்டு இருக்கும்போது அது ஒன்றுக்கு ஒன்றுமா ஒட்டாமல் பிரிஞ்சு வந்துடும். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டான வெண்டைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். பபாய். பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.